கெட்டி மேளம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துளசி வரதட்சணை கொடுமைங்கிற கேஸை கொடுத்ததாகவும் ஈஸ்வரமூர்த்தியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க போலீஸ் இன்ஸ்பெக்டர். ஈஸ்வரமூர்த்தி இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு எவ்வளவோ தடவை சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ் இன்ஸ்பெக்டர் அதை கேட்குற மாதிரி தெரியல. இல்லை சார், உங்கள் மருமக தான் உங்கள் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இதுக்கப்புறமும் நாங்கள் ஆக்ஷன் எடுக்க வேண்டியது எங்களோட கடமைன்னு சொல்லி ஈஸ்வரமூர்த்தியை கூட்டிகிட்டு வராங்க.
போலீஸ்
ஸ்டேஷன் வந்ததுக்கப்புறமா அந்த இன்ஸ்பெக்டர் குரலை உயர்த்தி பேசுகிறாங்க. ஈஸ்வரமூர்த்திக்கு சந்தேகமாக இருக்குது, என்ன வீட்டில் வந்து அரெஸ்ட் பண்ண வரும்போது அப்படியே பம்மிக்கிட்டு வந்தேன், இப்போ என்னமோ குரலை ஒசத்தி பேசுகிறேன்னு கேட்குறாங்க.
சார்
நான் இங்கே முதல்ல வரமாட்டேன்னு சொன்னீங்க, அதனால தன்மையாக பேசினேன். நான் ஒன்றும் உங்கள் அடிமை இல்லை, நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, அதுக்கான தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும்.
சார்
கான்ஸ்டபிள் இவங்களை பிடிச்சி உள்ள தள்ளுங்கிறாங்க.
அங்கே
வெற்றி வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட கேட்குறாங்க, என் அப்பா மேலேயே நீ கை வச்சிருவியா, வெய்ய பார்க்கலாங்கிறாங்க. என்ன என்னோட ஸ்டேஷனுக்கே வந்து என்னையவே மிரட்டுறியா, எல்லாத்தையும் லாக்கப்பில் வச்சிருவேன் ஜாக்கிரதைன்னு இன்ஸ்பெக்டர் மிரட்டுறாங்க. ஓஹோ அப்படியா, அங்கே இங்கே வெய்யடா பார்க்கலாங்கிறாங்க வெற்றி. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம லாயருக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க கதிர். இன்ஸ்பெக்டர் ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிறாங்க. உங்கள் இஷ்டத்துக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு இது ஒன்றும் உங்கள் வீடு கிடையாது, கேஸ் முடியிற வரைக்கும் யாரும் யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. நான் இப்போ ரவுண்ட்ஸ் போயிட்டு வருவேன், அது வரைக்கும் எல்லாரும் இப்படி வந்து உட்காருங்க, நான் திரும்ப வரும்போது வேற ஏதாவது அசம்பாவிதம் நடந்தது அப்புறம் நான் சொன்னதை செஞ்சு காட்டிடுவேன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷன் விட்டு போகிறாங்க. இன்ஸ்பெக்டர் போகும்போதே கான்ஸ்டபிள் கிட்ட சொல்கிறாங்க, விசுவாசத்தை காட்டுறேன்னு சொல்லி யாராவது யாருக்காவது உதவி பண்ண நீங்கள் அவ்வளவுதான் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி மிரட்டிட்டு போகிறாங்க. துளசி கிட்ட வெற்றியோட ஃப்ரெண்டுங்க வந்து என்ன வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்களாங்கிறாங்க. துளசி ஆமாங்கிறாங்க.
எனக்கு
எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் எந்த தப்புமே பண்ணல, நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததா சொல்கிறாங்க. நீ உங்களுக்கு தெரியாமல் இது எப்படி நடந்ததுன்னு கேட்குறாங்க. ஒருத்தர் வந்து என்கிட்ட ஹெல்ப் கேட்டாங்க, நானும் ஹெல்ப் பண்ண போனேன், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் தான் இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நடந்தது எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
யாரு
துளசி கிட்ட உதவி கேட்க போறதுனே எனக்கு தெரியல, இப்போ என்ன செய்யறதுன்னு நான் புரியாம நிற்கிறேன்னு சொல்றாங்க துளசி. அண்ணி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த பிராடு பொம்பளையை எங்க இருந்தாலும் நாங்க கண்டுபிடிச்சு கொண்டு வந்து சேர்த்துறோம். அண்ணி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்போ நேராக ஸ்டேஷனுக்கு போய் பார்க்கலாம், மற்றதையெல்லாம் மறுபடியும் பார்த்துக்கலாம், நாங்கள் இருக்கோம் வாங்க அப்படின்னு சொல்லி வெற்றியோட ஃப்ரெண்டு துளசியை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. துளசியை ஸ்டேஷன்ல அபிராமி அம்மா பார்த்துட்டு இங்க எதுக்கடி வந்த, நீலு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு நாங்கெல்லாம் இருக்கிறோமா செத்துட்டோமான்னு பாக்குறக்க வந்தியான்னு திட்டுறாங்க.
நீ
பண்ணின பாவத்துக்கு நிச்சயமா கடவுள் உனக்கு கூலி கொடுப்பாரு பாருங்கிறாங்க அபிராமி. அத்தை குழந்தை மேல சத்தியமா நான் இப்படி ஒரு தப்பு பண்ணவே இல்லைங்கிறாங்க துளசி. அத்தை நீங்க வேணாலும் இங்க இருக்கிறவங்க கிட்ட விசாரிச்சு பாருங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் கான்ஸ்டபிள் உண்மையை சொல்றாங்க. இன்ஸ்பெக்டர் இருந்ததுனால எங்களால உண்மையை சொல்ல முடியலைங்கய்யா, மருமக சொல்றதாங்கய்யா உண்மை.
உங்க
ஒரு அம்மாவும் பொண்ணும் அழுதுகிட்டு இங்க வந்தாங்க, அவளுக்கு இவங்க உதவி பண்ணினாங்க, இவங்க பேர்ல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரமூர்த்தி வெற்றி இவங்க எல்லாரும் துளசியை நம்புறாங்க. அந்த பொம்பளைங்க தான் கோல்மால் பண்ணி எப்படியோ உங்க மருமகளை மாட்டி விட்டுட்டாங்க. ஆனா அந்த பொம்பளை சொல்றது உண்மைன்னு உங்க மருமக நம்பி வந்துட்டாங்க. ஆனா அப்பவும் எனக்கு தப்பா தோணுச்சு, நினைச்ச மாதிரியே அதை தப்பா போச்சு பாருங்கிறாங்க.
நான்
அந்த பொம்பளை எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களான்னு கேக்குறாங்க. நான் பார்த்திருக்கேன், ஆனா எனக்கு சரியா ஞாபகம் இல்லைங்கிறாங்க. சரி சிசிடிவி ஃபுட்டேஜ் எனக்கு கிடைக்குமான்னு கேக்குறாங்க துளசி.
அவங்கள
கண்டுபிடிச்சா கண்டிப்பா இவங்களை காப்பாற்ற முடியும் சார், தயவு செய்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுங்கன்னு கேக்குறாங்க. ஐயோ இன்ஸ்பெக்டர் பர்மிஷன் இல்லாம கொடுக்க முடியாதேமாங்கிறாங்க கான்ஸ்டபிள். இந்த விஷயம் தெரிஞ்சா அந்த ஆள் எங்களையே அடிப்பார், அவர் ஒரு சைக்கோங்கிறாங்க. இங்க பாரு, நீ அதை எடுத்துட்டு வந்து கொடு, நான் அந்த ஆளை பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க ஈஸ்வரமூர்த்தி. அவருக்காகவெல்லாம் நீங்க பயப்படாதீங்க, ஆட்சியே மாறப்போகுது, அடுத்த தடவை எங்க அப்பா தான் எலெக்ஷன்ல வந்து ஜெயிக்க போறாரு, நீங்க ஒன்னும் தப்பு பண்ணல, நியாயத்து பக்கம் தான் நிக்கிறீங்க.
தாராளமா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்து கொடுக்கலான்னு வெற்றி கேட்குறாங்க. சரிங்க ஐயா, உங்களுக்காக நான் எடுத்துட்டு வரேன்னு கான்ஸ்டபிள் போறாங்க. இங்க மீனாட்சி அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ, எங்க வசமா மாட்டிக்க போறோமோ, முக்கிய காரணமே நம்ம தான், நம்ம மட்டும் இவங்க கையில சிக்கிட்டோம் அவ்வளவுதான் முடிஞ்சது கதைன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. மேடம், உங்க மொபைலுக்கு அந்த பொம்பளையோட போட்டோவை அனுப்பிட்டேன்னு கான்ஸ்டபிள் வந்து சொல்றாங்க. துளசி அதை பார்த்துட்டு ஆ வந்துட்டுது அப்படின்னு பாக்குறாங்க.
ஈஸ்வரமூர்த்தி
அங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்றாங்க, யாராவது இதை பத்தி இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லிடாதீங்க, இன்ஸ்பெக்டர் இன்னும் கொஞ்ச நாளையில டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவாரு, நான் மட்டும்தான் இங்க கடைசி வரைக்கும் இருக்க போறேன், யாரும் மூச்சு விடக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க.
இதை பற்றி
துளசி மாமா நான் இந்த பொம்பளை போய் கண்டுபிடிச்சி இழுத்துட்டு வரேன்ட்டு போறாங்க. கூடவே வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸுங்களும் கிளம்பி போறாங்க. ஏங்க அவ சொல்றது எல்லாம் நம்பிக்கிட்டா இருக்கீங்க, அவ பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க, அவ பேர்ல பழி விழுந்துருச்சுங்கிறதுக்காக இப்ப யாரோ பேர்ல தூக்கி போட பாக்குறாளுங்கன்னு சொல்றாங்க அபிராமி. அபிராமி நீ கொஞ்சம் அமைதியா இரு.
மீனாட்சி
மனசுக்குள்ள பதறாங்க. ஐயோ இவ மட்டும் போய் கண்டுபிடிச்சிட்டானா இதுல நானுமெல்லாம் மாட்டிக்குவேன், இப்பங்க பார்த்து போனை வேற வாங்கி வச்சுக்கிட்டான், இப்போ அந்த திவ்யாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லவும் முடியல, இப்போ என்னதான் பண்றது, வசமா சிக்கிட்டோமேன்னு நினைக்கிறாங்க மீனாட்சி. வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸுங்க அந்த போட்டோவை காட்ட சொல்றாங்க. துளசி போட்டோவை காட்டுறாங்க. ஐயோ இவ மகா கேடியாச்சே, இங்கதான் எங்கேயாவது சுத்திட்டு இருப்பா, இவளை எனக்கு நல்லா தெரியுங்கிறாங்க.
இவ
இவங்க வீடு எங்க இருக்குன்னு தெரியுமான்னு கேக்குறாங்க.
இவ
இவெல்லாம் நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருப்பா, ஒரே இடத்துல எல்லாம் இருக்க மாட்டா, அநேகமா இது பெரிய இடத்து விவகாரம்னு சொல்லி வேற எங்கேயாவது பதுங்கி இருப்பாங்க, நீ நீங்க இங்கேயே இருந்து இந்த போட்டோவை நம்ம பசங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, நாங்க கண்டுபிடிச்சிடுறோம்னு சொல்றாங்க.
எப்படியும்
நானும் கூட வரேன்னு கேக்குறாங்க துளசி. உங்களுக்கு எதுக்கு சிரமம், நாங்க போய் பார்த்து இழுத்துக்கிட்டு வந்துடுறோம், நீங்க இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்போ அந்த பொம்பளை கிடைச்சானா எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்றாங்க துளசி. சரிங்க அந்த பொம்பளை போட்டோ மட்டும் எங்களுக்கு சென்ட் பண்ணி விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு வெற்றியோட ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேரும் அந்த பொம்பளையை தேடி போறாங்க. போட்டோ அனுப்பிச்சிட்டா அந்த அம்மா கிடைச்சதும் எனக்கு உடனே கால் பண்ணி சொல்லுங்கன்னு துளசி சொல்றாங்க. சரிங்க நீங்க பத்திரமா பாத்துருங்க, நாங்க கிளம்பி போயிட்டு வந்துடுறோன்ட்டு போறாங்க.
துளசி
எப்படியாவது கிடைச்சிட்டா தேவையில்லையேன்னு நின்னுட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தா அந்த பொண்ணு கைக்கு சிக்கிடுறாங்க.
மெடிக்கல்
இல்ல மருந்து வாங்கிக்கிட்டு திரும்பும்போது துளசி பாத்துடுறாங்க. பார்த்ததும் அந்த பொண்ணை விடு வேணான்னு போய் ஏ கொஞ்சம் நில்லு துரத்தி பிடிச்சிடுறாங்க துளசி.
ஆமா
எங்க ஓட பாக்குற, உங்க அம்மா எங்கேன்னு கேக்குறாங்க.
அக்கா
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லக்கா, அந்த நேரத்துல தான் ஒரு அம்மா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணு, நான் உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் வாங்கி தரேன்னு சொன்னாங்க, அதனாலதான் நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு அப்படி நடிச்சிட்டேன்க்கா, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாதனால தான் இப்போ வந்து மருந்து வாங்கிட்டு போறேன்னு சொல்றா அந்த பொண்ணு. நம்பிக்கை இல்லைனாலும் இந்த மருந்தெல்லாம் பாருங்கக்கான்னு காட்டுறாங்க.
ஹாஸ்பிட்டல்
ஹாஸ்பிட்டல்ல இருந்து அம்மா வீட்டுக்கு வந்ததும் எல்லா உண்மையும் ஸ்டேஷன்ல வந்து நான் சொல்லிடுறேன்க்காங்கிறாங்க காவியா.
சரி
உன்னோட ஃபோன் நம்பரையும் உண்மையான பேரையும் சொல்லுன்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணுன்னு சொல்றாங்க. துளசி பதிவு பண்ணி வச்சுக்கிறாங்க. வெற்றியோட ஃப்ரெண்டு இளங்கோ அந்த அம்மாவையும் பிடிச்சிடுறாங்க. அந்த அம்மா ஓட ஓட விரட்டி பிடிச்சிடுறாங்க. அந்த அம்மாவும் முடிஞ்ச வரைக்கும் திமிழிக்கிட்டு தப்பிக்க பாக்குறாங்க.
ஏன் நீ
எங்ககிட்ட இருந்து தப்பிக்கவெல்லாம் முடியாது, ஒழுங்கா நில்லு, உன்னை கொண்டு போய் கேட்குற விதத்துல கேட்டா தான் நீ உண்மையை சொல்வ அப்படின்னு மிரட்டிட்டு இருக்காங்க. உடனே இளங்கோ துளசிக்கு ஃபோன் பண்ணி இந்த பொம்பளை பிடிச்சிட்டோங்கிறாங்க. அப்படியா சரி அங்கேயும் ஒரு பக்கம் அடைச்சு வைங்க, எனக்கு லொக்கேஷன் அனுப்புங்க, நான் வந்துடுறேங்கிறாங்க துளசி. சரிங்க நீ சீக்கிரம் வாங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க இளங்கோ. ரவுடி பொம்பளையை கொண்டு போய் இளங்கோ கட்டி வச்சிடுறாங்க. டே ஆள் தெரியாம என்கிட்ட மோதுறீங்கடா, ஒழுங்கா என்னை அவுத்து விடுங்கன்னு மிரட்டுறாங்க.
ஏய்
நீ என்ன எம்எல்ஏவா எம்பியா இல்ல கலெக்டரா, அடிச்சனா செவனி எல்லாம் திரும்பி போயிரும் பாத்துக்கோ, என்னையவே மிரட்டுறியான்னு வெற்றியோட ஃப்ரெண்டு கையை வாங்குறாங்க. டே இங்கே அடி பார்க்கலாம் அப்படின்னு திமிரா பேசுறாங்க அந்த அம்மா.
அங்க கரெக்டா
துளசி வந்துடுறாங்க. துளசியை பார்த்து பாருங்க நீ எங்கிட்டயே அந்த பொம்பளை திமிரா பேசுறான்னு சொல்றாங்க இளங்கோ.
என்ன
அப்படி பாக்குற, உன் குடும்பத்தை ஜெயில தூக்கி வச்சா அதுக்காக என்ன நீ பகச்சுக்குவியான்னு கேக்குறாங்க.
துளசி ஓங்கி ஒன்று அறையிறாங்க. கண்ணாத்தால பழுக்க செவக்க மறுபடியும் மறுபடியும் அடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
கண்ணை பார்த்து
அந்த அம்மா அடங்காம திமிராவே பேசிட்டு இருக்கிறாங்க.
நான்
கேட்கறதுக்கு பதில் சொல்லு, யார் இப்படியெல்லாம் பண்ண சொன்னது, இப்ப சொல்ல போறியா இல்லையா, முறைக்கிறியா அப்படின்னு மறுபடியும் செவனில ஒன்று விடுறாங்க துளசி. சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க.
எல்லா
அதுக்கும் காரணம் அந்த எம்எல்ஏ பொண்ணு திவ்யா தாம்மா. அந்த பொண்ணு நிறைய பணம் தரேன்னு சொல்லிச்சு, அதுக்கு ஆசைப்படுத்தாம இப்படி பண்ணிட்டேன், விட்டுருங்கன்னு கெஞ்சுறாங்க.
என்னை விட்டு
சரி அப்ப நான் ஒன்று சொல்றேன், நான் சொல்ற மாதிரி நீ செஞ்சினா நான் உன்னை விட்டுறேங்கிறாங்க துளசி.
என்ன
யோசிக்கிற, நான் சொன்ன மாதிரி நீ செய்யலைன்னா உன்னோட கதை என்ன ஆகும் தெரியுமா?
எனக்கு
மூடு அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். ஒன்றும் உன்னை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கலாமா, இல்லை உன்னை இங்கேயே காலி பண்ணி கோர்ட்டில் வீசிடலாமா, செய்யலாம் நீயே சொல்லுன்னு கேட்குறாங்க துளசி.
என்ன
ஐயோ அப்படியெல்லாம் பண்ணிட்டாதம்மா.
என்ன
ஐயோன்னு பயப்படுற, என்ன நீ மட்டும்தான் செய்வியா, இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்னு நினச்சியா, அப்படியெல்லாம் பண்ணிடாதம்மா, நீ சொல்றதையெல்லாம் நான் செய்யறேங்கிறாங்க. அப்போ நான் சொல்ற மாதிரி நீ செய்யின்னு சொல்றாங்க துளசி. துளசி அந்த பொம்பளைக்கு ஐடியா கொடுக்குறாங்க. அந்த அம்மாவும் சரி திவ்யா கிட்ட நான் இதே மாதிரி பேசிடுறேங்கிறாங்க. அப்போ இந்த அந்த செல்லு செல்லில் பேசு அப்படின்னு சொல்லி இளங்கோ செல்லை கொடுக்குறாங்க. அந்த அம்மாவும் ஃபோனை வாங்குறாங்க.
அந்த
அம்மா திவ்யாவுக்கு ஃபோன் பண்ணி, ஏமா நீங்கள் சொன்னதெல்லாம் நான் செஞ்சேன், பணம் என் கைக்கு வரலைங்கிறாங்க. என் ஆள் உனக்கு கொடுப்பாங்க, நீ ஒன்றும் அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணாதீங்கிறாங்க திவ்யா.
இதா பாருமா,
இந்த பிரச்சனை இவ்வளோ சீரியஸ் ஆகும்னு எனக்கு முன்னாடியே தெரியாம போச்சு.
இதுக்கு
முன்னாடியே அந்த ஈஸ்வரமூர்த்தி எம்எல்ஏவா இருந்தாராமே, கேள்விப்பட்டதும் எனக்கு ரொம்ப பயமா போச்சு தெரியுமா.
எதுக்கும்
நான் நேர்லயே வந்து உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டுமாங்கிறாங்க.
எனக்கு
கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா எங்கேயாவது போய் தலைமறைவா பொழைச்சிக்குவேம்மா, தெரியாம பகைச்சிட்டோமேன்னு எனக்கு படபடன்னு வருது தெரியுமா.
இடம் தெரியும்
சரி சரி நீ ஒன்றும் வர வேண்டாம், நானே அங்கே வரேன், எங்க இருக்க அப்படின்னு திவ்யா கேட்குறாங்க. இருக்கிற இடத்த சொல்றாங்க அந்த அம்மா. இதை பாருங்கம்மா, நீங்க வரும்போது நிறைய பணம் கொண்டு வந்துருங்க, அந்த பணத்தை வாங்கிட்டு நான் இந்த ஊர் பக்கமே வராம எங்கேயாவது போய் தலைமறைவா இருந்துக்கிறேன்னு சொல்றாங்க அந்த ரவுடி பொம்பளை. சரி சரி நான் பணத்தை எடுத்துட்டு வரேன், நீ அங்கேயே இருன்னு சொல்றாங்க திவ்யா. துளசி பார்த்துட்டு அடே அப்பா அருமையா நடிக்கிறேம்மா, இதையவே மெயின்டைன் பண்ணிக்கோ, எங்கேயாவது காட்டி கீது கொடுத்து அவ்வளவுதான், நான் என்ன செய்வேன்னு முதல்லயே உனக்கு தெரியுமில்லன்னு துளசி மிரட்டுறாங்க. அந்த அம்மாவும் சரிம்மா நான் காட்டி கொடுக்க மாட்டேன், பணத்தை வாங்கிட்டு நான் கிளம்பிடுவேங்கிறாங்க.
ரகு
இளங்கோ நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க, இவ என்னை தாண்டி எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லிடுறாங்க துளசி. சரிங்க நீ பாத்துக்குங்க, இவ எங்கேயாவது கிளம்பிட்டு போறாங்க இருங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்புறாங்க.
ஜாக்கிரதை இங்கே
இங்கேயே வெயிட் பண்ணு, திவ்யா வரட்டும், நான் இங்கே தான் எங்கேயாவது மறைஞ்சிருப்பேன், ஆனா நீ மட்டும் டபுள் கேம் ஆடணும்னு நினைச்சின்னு வச்சுக்கோ, செய்வேன்னு உனக்கு தெரியுமல்லங்கிறாங்க.
என்ன
ஐயோ நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேமா, அந்த பொண்ணு வந்ததும் பணத்தை கொடுத்தா நான் வாங்கிட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கேன், நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க அந்த அம்மா. சரி நான் போய் மறைஞ்சிருக்கேன், காட்டி கொடுத்துடாதேன்ட்டு போறாங்க துளசி.
கொஞ்ச நேரம்
நேரத்திலேயே திவ்யா பணத்தோட வராங்க. பணத்தை கொண்டு வந்து அந்த அம்மா கையில கொடுக்குறாங்க. அந்த அம்மாவும் பணத்தை வாங்கிட்டு அப்பாடா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, கேட்டதை விடவே அதிகமா பணம் இருக்கு, இதை எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பிருங்கிறாங்க திவ்யா.
நீ இனிமே நீ
போனெல்லாம் பண்ணிடாதான்னு சொல்லிட்டு இருக்காங்க திவ்யா. இங்க துளசி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
பணம் கொடு
கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேடம், இத்தனை நாளா பிட் பாக்கெட்டு செயின் பறிப்பு இப்படிதான் பண்ணிட்டு இருந்தேன், பேர்ல ஏகப்பட்ட கேஸ் இருக்கு, ஆனா நீங்க தான் முன்னாள் எம்எல்ஏவை வரதட்சணை கேஸ்ல எப்படியோ உள்ள தள்ளுன்னு சொன்னீங்க, அதே மாதிரி நான் செஞ்சுட்டேன்.
என் பேர் நீங்க சொன்ன
சொன்ன மாதிரியே அந்த எம்எல்ஏ குடும்பத்தையே ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டேன் பாருங்க.
ஆமா நீ எதுக்கு
எதுக்கு இப்ப விலை வரியே சொல்லிட்டு இருக்கிற, இப்ப என்ன நான் கேட்டனாங்கிறாங்க திவ்யா. ஐயோ மேடம் அதெல்லாம் இல்லை, நீங்க ஒரு உதவி செய்யும் போது அதை நான் மறக்க கூடாதுல்ல, அதனாலதான் எல்லா உண்மையும் சொன்னேங்கிறாங்க.
அதனால
சரி சரி வேற யாருக்கிட்டையும் இதை பத்தி பேசிட்டு இருக்காத, நீ முதல்ல இங்கிருந்து கிளம்புங்கிறாங்க திவ்யா. சரிம்மா நான் போறேன் அப்படின்னு சொல்லி அவ்வளவு பணத்தையும் வாங்கிட்டு அந்த அம்மா கிளம்பி போறாங்க.
துளசி
அப்படியே மாசா கை தட்டிக்கிட்டு வர்றாங்க. திவ்யா யாரா இருக்கும் அப்படின்னு திரும்பி பாக்குறாங்க. துளசியை பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க திவ்யா.
என்ன
திவ்யா என்னை பார்த்ததும் சாக்காயிட்டியா, உன்னோட ரியாக்ஷன் ரொம்ப சூப்பரா இருக்குங்கிறாங்க துளசி.
ஏய் நான் எதுக்கு உன்னை பார்த்து சாக்காகணும் தானே, நீ எதுக்கு என்ன பார்த்து பயப்படுற?
அதான்
சரி இப்போ கிளம்பலாமா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலான்னு கூப்பிடுறாங்க துளசி.
நீ
தான் போய் கேஸ் கொடுக்க சொன்னேன்னு இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற அத்தனை பேத்துக்கிட்டையும் நீ மன்னிப்பு கேட்டுட்டு அவங்கள வெளியில கொண்டு வரணும். நான் எதுக்காக வந்து மன்னிப்பு கேட்கணும்? உன் மாமியா மாமனார் பேர்ல நீ தானே கேஸை கொடுத்த, என்னை வந்து ஜாமீன்ல எடுக்க சொல்றியா? உன் புருஷன் என்கிட்ட வந்து கெஞ்ச சொல்லி அனுப்புனானா என்ன?
இல்லை
உன் மாமனார் அனுப்பி விட்டாரா? என்ன திவ்யா இன்னும் குழந்தையாவே இருக்கியே, நான் உன் முன்னாடி இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்கேன்னா அப்ப ஏதோ ஒரு எவிடன்ஸ் என்கிட்ட இருக்குதுன்னு தானே அர்த்தம்.
அத
புரிஞ்சுக்காம என்கிட்டயே நீ திமிர் காமிச்சிக்கிட்டு இருக்கியே திவ்யா, நீ தான் குழந்தையாச்சே. சரி இரு, அந்த எவிடன்ஸை நானே காட்டுறேன்னு சொல்லி துளசி இவ்வளவு நேரமா வீடியோ எடுத்த காட்சியை காட்டுறாங்க. அதை பார்த்தா திவ்யா அப்படியே மிரண்டு உருண்டு நிற்கிறாங்க.
பேசுன
அத்தனை ஒரு வரி விடாம அப்படியே பதிவாயிருக்குது. அதை பார்த்ததும் திவ்யா என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு நிற்கிறாங்க.
ஹெச்
ஹெச்டி குவாலிட்டியும் சவுண்ட் குவாலிட்டியும் ரொம்ப பிரமாதமா இருக்குதுல்ல. இந்த தப்பு பண்ணிட்டு ஃபாதர் கிட்ட போய் மன்னிப்பு கேட்பாங்களே, அதே மாதிரி நீ என்னெல்லாம் செஞ்சியோ அதே மாதிரி அந்த பொம்பளை உன்கிட்ட எப்படியெல்லாம் சொல்லி உன்னை போட்டு கொடுத்துட்டு போயிட்டா பாத்தியா, எல்லாமே என்னோட ட்ரைனிங் தான் சொல்றாங்க துளசி.
இது
ச்சே இவ முன்னாடி இப்படி தோத்து போயிட்டோமே, இப்போ போய் மன்னிப்பு கேட்கலைன்னா இதை போட்டு காட்டிடுவா, ரொம்ப அசிங்கமா போயிடுவேன், நம்ம மட்டும் இல்லாம நம்ம அப்பாவையும் சேர்த்துல இந்த கேஸ்ல இழுத்து விட்டுருவாங்க, இல்லாம கேவலத்தை சம்பாரிச்சிட்டோமேன்னு நினைக்கிறாங்க திவ்யா.
தேவை என்ன
திவ்யா போலீஸ் ஸ்டேஷன் வந்து என் மாமியார் மாமனார் எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட கேஸை வாபஸ் வாங்க போறியா, இல்ல இதை மீடியா பிரச்சனை இப்படி அனுப்பிச்சுட்டு விட்டுமான்னு கேட்குறாங்க துளசி.
நான்
துளசிக்கு பயந்துட்டு திவ்யா போய் அந்த கேஸை வாபஸ் வாங்குறதாவும் அவங்க குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. வெற்றி துளசியை பாராட்டுறாங்க. மேடம் நீங்க செஞ்சது ரொம்ப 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 பெரிய விஷயம். இந்த மாதிரி சீப்பான திவ்யா மாதிரி ஆளுங்களை எல்லாம் இப்படிதான் மேடம் வளைச்சு கொண்டு வந்து நிறுத்தணும். அரசியல்வாதி பொண்ணு இல்லையா, அதுதான் நேரத்துக்கு ஒரு மாதிரி மாறிட்டாங்க போல இருக்கு.
நீங்க
செஞ்சது பெரிய உதவி மேடம் அப்படிங்கிறாங்க வெற்றி. திவ்யா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. இதை பார்த்த மீனாட்சி பயந்து நிக்கிறாங்க. ஐயோ திவ்யா நம்மளை கை காட்டிட்டானா போச்சு, என்னோட வாழ்க்கையே பறி போயிரும். மாமியாரும் மாமனாரும் இவங்கெல்லாம் அடுத்த வேலை நம்ம வீட்லயே வச்சிருக்க மாட்டாங்க, வெளியே விரட்டி விட்டுருவாங்க. ஐயோ நம்மளை மட்டும் காட்டி கொடுக்காம இருந்தான்னா பரவாயில்லையே.
திவ்யாவை
பார்த்து கெஞ்சுற மாதிரி பதுங்கிக்கிட்டு நிக்கிறாங்க மீனாட்சி. திவ்யா மீனாட்சியை பார்த்து முறைச்சிக்கிட்டே வராங்க.
என்ன
திவ்யா இந்த முறைப்பெல்லாம் இங்க செல்லாது, போ போய் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசு, நீ பண்ணின டிராமான்னு சொல்லு, அவர் பேசுற திமிருக்கு நீ சொன்னாதான் அவர் அடங்குவாரு அப்படின்னு துளசி சொல்லவும் அந்த இன்ஸ்பெக்டரும் சொல்லுங்க மேடம் அப்படின்னு பதுங்கி பதுங்கி நிக்கிறாங்க.
திவ்யா அவங்க
எல்லாத்தையும் வெளியே விட்டுருங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த இன்ஸ்பெக்டரும் தலை குனிஞ்சு சரி சாரி சார் எல்லாரும் போலாம் அப்படின்னு சொல்றாங்க.
நீங்க
ஈஸ்வரமூர்த்தி குடும்பமே துளசி மூலமா வெளியில வந்துடுறாங்க.
ஈஸ்வர.
ஈஸ்வரமூர்த்திக்கு துளசி மேல ஒரு நல்ல மதிப்பு மரியாதையும் வருது. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.